இது என்ன கொடுமை ஆண்டவா, என்ன கொடுமை அம்மா. அம்மி மிதித்து அருந்ததியை பார்த்து ஊர் அறிய உலகமறிய அக்கினி சாட்சியாக அனைவருக்கும் முன்பதாக மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கல்யத்தை கட்டினேன் ஆசை மணாளா. என்னை மறந்து வேறு ஒரு பெண்ணோடு வாழ்வதற்கு எப்படி மனம் வந்தது அத்தா? மானோ தவிச்சி வாடுது, மனசில
மனசுல நினைச்சி வாடுது, வானோ தவிச்சி வாடுது, மனசுல நினைச்சி வாடுது.
மானோ தவிச்சி வாடுது, மனசில நினைச்சி வாடுது. எனக்கு ஆசை இருக்குது, ஆனா நிலைமை தடுக்குது. உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா?
ராசாவே
காற்றிலாட தீபம் போல துடிக்கும் மனசு,
வாராதோ
காகித ஓடம் இங்கே கரை வந்து சேரும். உன்னை காணாம நானும் இங்கே கண்ணீரில் வாடும். உன்னை காணாம போனது என்ன?
ராசாவே,
இங்கு நீ சொன்ன பேச்சு நெஞ்சோட போட்டு மான்கோலமாக்குதடி. அடி நான் சொன்ன பாட்டு அத்தோர வீசி காத்தோடு போனதடி. அம்மா இறைவா,
சார்ஜர் எப்போ போடுவாரு?
அத்தா, என் ஆசை மணாளா,
நோ பவர் பேங்க் எத்தனை வந்துறியா? ஆ,
என்னங்க அம்மா
என்ன
இந்த சார்ஜர் நிற்குமான்னு கேட்கலாம்.
பவர் பேங்க் தான் போயிங்குது.
இறைவா,
1:30 மணிக்கு போட்டேன். இப்போதான் 90 போய்க்குது.
எனக்கு உன்ன புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது.
எனக்கோ உன்ன புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது.
எனக்கு உன்ன புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது. அன்பி நம்ம சேர்த்தது, ஆசை ரொம்ப பிரிச்சது. உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா?
ராசாவே
நீ நானும் ஒன்னா சேரும் காலம் இனிமேல் மாறாதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தால் அப்போது பொறப்போம். உன்னோடு ஒன்னா கலந்து அன்போடு இருப்போம். அது கூடாம இது நான்
ராசாவே,
நான் மேகமாக விடிவெள்ளியாக வானத்தில் பிறந்திருந்தேன். என் அடையாளம் கண்டு தேடி வந்தால் அப்போது நான் சிரித்தேன்.
உன்மான தேடி நான் பூவோடு வந்தேன்.
எண்ணத்தால் செய்கையால் யாருக்கு எந்த ஒரு தீங்கு செய்யாத இந்த பாவிக்காத நிலையை கொடுக்க வேண்டும் அம்மா. வாழ வேண்டிய மனதில் வாழ்க்கையை இழந்து என் கணவரை பிரிந்து நான் காலமெல்லாம் வாழ்ந்து வாழ வேண்டிய நிற்க வேண்டுமா இறைவா?
அம்மா, எந்த நேரமும் அழுதுகிட்டே இருந்தா உங்க குறை தீர போறது இல்லம்மா. நான் எவ்வளவு புத்திமதிலாம் எடுத்து சொன்னேன். தாலி கட்டிய மனைவி இருக்கும்போது இதெல்லாம் தகாத வேலை சொன்னேன். என் வார்த்தை கேட்கலம்மா. யார் தலையில என்னென்ன எழுதி இருக்குதோ அதன்படிதாம்மா நடக்கும். என் மனைவியாண்ட போய் சொல்லி பொன் பொருள்லாம் வாங்கிட்டு வான்னு சொன்னாருமா. இதெல்லாம் கைத்தி கொடுத்தீங்கன்னா எடுத்து போய் கொடுத்துறோமா.
அப்படியா? வாருங்கள், கொடுக்கிற வாருங்கள் ஐயா, வாருங்கள்.
பாப்பா.
சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, ஈசா பரமேசா, கைலாயவாசா, உன்னை காண வேண்டும் என்று வந்திருக்கிறேன். நீதான் காட்சியளிக்க வேண்டும். ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆழமுண்ட நீலகண்டன் எந்த பெருமானே.
ஐந்தெடுத்தானவனி எந்த பெருமானி, ஆழமுண்ட நீலகண்ட சிவபெருமானே.
ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆழமுண்ட நீலகண்டன் எந்த பெருமானே.
ஆழமுண்ட நீலகண்டன் சிவபெருமானே.
நந்தனு கருள் தந்த எந்த பெருமானே,
நந்தனை கருத்தல்த எந்த பெருமானே.
நந்தனு கருள் தந்த எந்த பெருமானே, நான் உன்னை வணங்கி நின்றேன் எந்த பெருமானே. ஐந்தெழுத்தானவனே
ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆழமுண்ட நீலகண்டன் சிவபெருமானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை துதித்து நின்றேன் எந்த பெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை வணங்குகின்றேன் சிவபெருமானே.
கேட்டதை கொடுக்கும் தெய்வம் எந்த பெருமானே, கோரி உன்னை துதித்து நின்றேன் எந்த பெருமானே.
கோரி உன்னை வணங்குகின்றேன் சிவபெருமானே.
நந்தனு கருள் தந்த எந்த பெருமானே,
நந்தனை அருள் தந்த எந்தன் பெருமானே.
நந்தனி கருள் தந்த எந்த பெருமானே, நான் உன்னை வணங்குகின்றேன் எந்த பெருமானே. ஐந்தெழுத்தானவனே
ஐந்தெடுத்தானவனே எந்தன் பெருமானே, ஆழமுண்ட நீலகண்ட சிவபெருமானே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
இறைவா, உமா மகேஸ்வரா, இவ்வளவு நேரமாக தங்களை காண வேண்டும் என்று இந்த இடத்தில் அமர்ந்து நான் தவத்தை செய்கிறேன். மனமிறங்கி எனக்கு காட்சி தர ஏன் காலதாமதம்? ஆண்டவனே, தங்களை பார்க்க முடியாதா இறைவா? அரகரா சிவ சிவா சங்கரா,
அரகரா சிவ சிவா சங்கரா.
அரகரா சிவ சிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
ஆ
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரசில் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரத்தின் மேல் கங்கை அணிந்த ஈசா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
பணிந்தேன்.
ஆண்டவனே, முக்கண் மூர்த்தியே,
முக்கண் மூர்த்தியே,
மோன தவமணியே முக்கண் மூர்த்தியே,
மோன தவாநிதி கண்மூர்த்தியே.
கற்ற நாள் முதலாய் கையில் காத்தா,
ஆ ஆ ஆ ஆ
கற்ற நாள் முதலாய் கையில் காத்தாய் சொர்க்கநாதனே,
சொக்கநாதனே,
சொர்க்கநாதனே, சுந்தர உடைய பாதம்
முக்கண்மூர்த்தியே, ஆ ஆ ஆ.
ஓம் நமச்சிவாயும். சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, நமச்சிவாய நமகே. ஆஹா, ஆண்டவன் வந்து விட்டார், எனக்கு காட்சி அளித்து விட்டார். மனமகிழ்ந்தேன், பேரானந்தம் கொண்டேன். வந்தேன், ஆண்டவனை கண்டேன். இருந்தாலும் பசி கொடுமை தாழவே முடியவில்லை. எங்குதான் செல்வது, எங்கு சென்று கேட்பது? அது ஒரு அரண்மனை தெரிகிறது, அங்கு சென்று உணவு கேட்டு பார்க்கலாம். அம்மணி,
சுவாமி சுவாமி சுவாமி, அடியாளை வாழ்த்துங்க சுவாமி, வாழ்த்துங்க
தீர்க்க சுமங்களே பவா.
சுவாமி. யார் நீங்கள்? எங்கிருந்து வருகிறாய்?
பார்த்தால் தெரியவில்லையா? மகமுனிவர், பெருத்த ஞானி.
வர வேண்டிய காரணம்? அப்படியா?
ஆமாம்,
வர வேண்டிய காரணம்
சென்றேன், ஆண்டவனை கண்டேன், பசியோடு வந்திருக்கிறேன் தாயே.
பசியா?
பசியால் உடல் மெலிந்தே, கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
இறைவா,
பசியால் உடல் மெலிந்தேன், ருசியாய முதளிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார்.
பசியால் உடல் மெலிந்தேன், ருசியாய முதளிப்பாய்.
கால்களும் சோறுது, கண்களும் எரியுது, பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பார். அம்மணி,
பசியை நான் தீர்க்கிறேன், வாருங்கள்
ஆகட்டும் அம்மணி.
பிச்சை பாத்திரமேந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
சுவாமி.
அம்மணி,
இங்கு பார்த்தாயா முக்கனிகள் இருக்கிறது, மா இருக்கிறது, பலா இருக்கிறது, வாழை இருக்கிறது.
இருக்கு இருக்கு, உண்மைதான்.
கனிகளை புசிகள் சுவாமி, பழத்தை அருந்துங்கள்.
உயிரோடு இருக்கு.
வாருங்கள். பசி தீர்ந்து விட்டதா?
அருமையான கனிகள், பசி ஆறியது தாயி.
அது போதும்
இருந்தாலும் உன்னுடைய நாடு எந்த நாடு, உன்னுடைய பெயர் என்ன?
சுவாமி. என்னுடைய நாடு விஜயபுரி நாடு. என்னுடைய பெயரோ ஸ்ரீதேவி.
அழகான பெயர் தான். ஆமா, ஒரு பெண் என்றால் எப்படி இருக்க வேண்டும்?
புன்னகையோடு இருக்க வேண்டும்.
அதெல்லாம் விடுத்து கண்ணீரும் கமலமாக காட்சியளிக்கிறாயே, என்னம்மா நடந்தது உன்னுடைய வாழ்க்கையில்?
எது நடக்க கூடாது நடந்து விட்டது சுவாமி.
புரியவில்லையே தாயே.
மனமேடையில் மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மன எடை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் சுவாமி.
அபச்சாரம் அபச்சாரம் செய்யலாமா அந்த கொடியவன்?
செய்து விட்டாரே
என்னம்மா செய்வது?
சுவாமி, இதற்கு வழி இல்லையா?
வழி என்ன வழி செய்ய வேண்டும்? பிரிந்த கணவன் வர வேண்டுமா?
ஆமா,
சரி, நான் ஆண்டவனை கண்டேன். தெய்வீக கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன். இந்த கனியினை புசித்தால் பிரிந்த கணவன் மீண்டும் வருவான்.
ஆகட்டும், கொடுங்கள், புறப்படுங்கள். அம்மா தாயே, இந்த தெய்வீக கனியை நான் புசித்தால் என்னை விட்டு பிரிந்து சென்ற என் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து விட்டார். புறப்படுகிறேன், கனியை புசிக்கிறேன், கணவரோடு வாழ்கிறேன் அம்மா.
ஆமா, பொண்ணு பொருளை வாங்கிட்டு வரேன்னு சொன்னாங்க, இன்னும் வந்து சேரல. என் வீட்டுக்காரர் யாராவது பாத்தீங்களா? பாக்கலையா? நீங்க என்ன பாத்தீங்களாமா எங்க வீட்டுக்காரர்?
இந்த வந்துட்டான் பின்னாடி.
ஏய் சகிதா, என்ன சோகமா இருக்க?
என்னங்க சோகெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
பொன் பொருளை பார்த்தியா இல்லையா?
இல்லையே, இருங்க பாத்துட்டு வரேன்.
போய் பாரு குடிசையில.
என்னங்க அவ்வளவு நகை எனக்கா?
அம்புட்டு உனக்குத்தான்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. என் வாழ்நாள் இவ்வளவு நகை நான் பார்த்ததும் கிடையாது, இவ்வளவு பணத்தையும் பார்த்ததும் கிடையாது.
அப்படியா? இது ஆரம்பம் தான், இன்னும் போக போக பாரு, கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
அப்படியா?
ஆமா.
என்னங்க ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இருவரும் சந்தோஷமா இருக்கலாமே.
லலலா லலா லலா லலலா லலா லலா லலலா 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 லலலா.
என்ன நினைச்சே நீ, என்ன நினைச்சே என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது
என்ன நினைச்சே நீ, என்ன நினைச்சே, என்ன நினைச்சே,
நீ என்ன நினைச்சே உன்னை வச்சு
என் நெஞ்சுக்குள்ள
தச்ச போதே
சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே சொக்க தங்க கிட்டியதான் துள்ளி குதிச்சே. சொக்கி தவிச்சே சொக்கி தவிச்சே நான் சொக்க தங்க கிட்டியதான் துள்ளி குதிச்சே. குற்றால சாரல் அது கண்ணோட ஊரு.
என்ன நினைச்சேன், நான் என்ன நினைச்சேன்?
என்ன பூர்வ ஜென்ம புண்ணியமும் உன்னாலே. நான் தரச்சி பொண்ணு உன்னோட பொண்ணு, நான் தொட்டு பாக்கிறப்போ என்ன நினைச்சேன்?
வந்து
ஓ
சத்திய கேக்குதுன்னு நானும் நினைச்சேன்.
உன் கண்ணு குழி முத்த வச்ச என்ன நினைச்சேன்,
நினைச்சேன்
நெஞ்சுக்குள்ள ஏதோ ஒண்ணு சொல்ல நினைச்சேன்.
நூறாச பேராச நினைக்கையில் அடித்தே தள்ளி நீ என்ன
நினைச்சையா.
6 7 கட்டிலுக்கும்
அஞ்சாறு தொட்டிலுக்கும் நான் உன்னை நினைச்சேன், புண்ணியமும் உன்னை அடைஞ்சேன்.
உன்னை நினைச்சேன், இந்த பூர்வ ஜென்ம புண்ணியம்
மெத்தைக்கு மேலே உன்னோட சேலை என் கையில் சிக்கிறப்போ என்ன நினைச்சேன்,
எப்போது போல உன்னோட வேலை நானும் நினைச்சேன்.
ஓ
உன் காயத்தை பாக்கிறப்போ என்ன நினைச்சேன்,
உன் விரல் பட வேணும் என்று நானும் நினைச்சேன்.
நாம் ஒன்றோடு ஒன்னாக சேரும் முன் அடி பூந்தேடும் என்னதான்
நினைச்சையா.
கல்யாண சொர்க்கத்தில கச்சேரி நேரம் உன்னை நினைச்சேன், நான் உன்னை நினைச்சேன். என்னை விட்டு மூச்சு முட்டை கட்டி போடிச்சேன்.
சரிங்களா?
என்னங்க
நாம் இருவரும் எப்பொழுதும் இப்படியே ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஆமா, என்ன சோகமா இருக்க?
என்னங்க இவ்வளவு பொண்ணு பொருளை வாங்கிட்டு வந்து கொடுத்தீங்க, ஆனா முக்கியமானது ஒன்று தரவே இல்லையேங்க.
ஆமா, என்ன வேண்டும் கேளு, உனக்கு இல்லாத பொருள் எதுவுமே கிடையாது.
என்னங்க நாம இப்படியே காதலிச்சிருந்தா எப்படிங்க? சீக்கிரமா என் கழுத்துல தாலி கட்டுங்க.
தாலி தானே?
ஆமாங்க,
ஆமா, உனக்கு எத்தனை சவரத்துல வேணும் தாலி?
ஒரு 100 பவுன்ல கட்டு போதும்.
இவ்வளவுதானே? முதல் புறப்படுகிறேன் மதுராந்தகம். 100 என்ன 150 சவரத்துல வாங்கிட்டு வரேன்.
யோ, புது தாலி வாங்கிட்டு வர போறியா?
ஆமா,
புது தாலி வாங்கிட்டு வந்து என் கழுத்துல கட்டுறது கவுரு கொடு, நான் தூக்க மாட்டேங்கிட்டு தொங்குறேன்.
என்னடி சொல்ற சகிலா?
புது தாலி எல்லாம் எனக்கு வேண்டாம்.
பிறகு
உன் மனைவி இருக்க பாரு வீட்டுல ஸ்ரீதேவி, அவ தாலி எடுத்து வந்து என் கழுத்துல கட்டு.
ஆமா, அப்படி அடிச்சுன்னு வச்சுக்க. என்ன ஒரு ஆணவம் இருந்தால் ஏன் மனைவி ஸ்ரீதேவி கைத்திருக்கும் மாங்கல்யத்தை அறுத்து வந்து உனக்கு கட்டணுமா? அது ஒருபோதும் நடக்காது.
ஓஹோ, உள்ளுக்குள்ள அவளை வச்சுக்கிட்டு மேலுக்கு என்ன பார்க்க வந்தியா? மேலுக்கு என் வீட்டுக்கு வந்தியா? அவளை கூட இருக்க வேண்டியதானே, அவளை கூட கூட தானே? அப்ப என் கூட இவ்வளவு நாள் பார்க்கல பார்க்கல, சும்மா வேஷம் போல இருக்குது. உள்ளுக்குள்ள அவ தானே இருக்கிறான், அவளை கூட இருங்க, என்கிட்ட வராதீங்க, என்கிட்ட பேசாதீங்க, உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், நான் போறேன்.
சகிலா, என்னை விட்டு போகாதடி. நான் உன் காலை விரட்டி காலைல விரட்டி என்னை விட்டு போகாதடி. இதாண்டி
நீதான் என் தெய்வம், என்னை விட்டு போகாத. என்னங்க தாலி கட்டது உங்களுக்கு கோவம் வருது?
ஆமா.
முறை பிரகாரம் அந்த தாலி எங்க இடத்துல தான் இருக்கணும்.
எப்படி
ஆமாங்க, தாலி கட்டிய மனைவி கொடுக்காத இன்பத்தை தாலி கட்டாம நான் கொடுக்கிறேன்.
இன்பத்தை உண்மைதான்.
கல்யாணம் நடந்துச்சு, இது வரையிலும் முதல்ல வந்துச்சா?
கிடையாது
நகரவளம் போனாரு வீட்டுக்காரு, இன்னும் வீடு வந்து சேரலையே அப்படின்னு ஆளை விட்டு அமிச்சாளா?
கிடையாது. காரணம் அனுப்பவில்லை, தேடி வரவில்லை.
இல்ல அவளும் வந்து தேடி பார்த்தாளா? அவ உங்களை என்னத்த கல்யாணம் பண்ணிக்கினா தெரியுமா? உங்க சொத்துக்கு அவங்க சொகத்துக்கு அவங்க தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
அப்படி என்றால்
உங்க மேல அவளுக்கு பாசம் கிடையாது, அன்பு கிடையாது, காதல் கிடையாது. ஆனா இப்ப சொல்றேங்க, நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன்.
சகிலா, நீ கூறுபார்த்தலுக்கு இப்பதான் புரிகிறது.
என்ன?
ஏன் வாழ்வில வந்த ஸ்ரீதேவி ஸ்ரீதேவி கிடையாது, ஏன் வாழ்க்கையில் வந்த மூதேவி. அவள் என் பணத்தை பார்த்து வந்திருக்கிறாள், ஏன் குணத்தை பார்த்து வரவில்லை?
ஆமாங்க.
அப்படி என்றால் அவள் கழுத்து இருக்கக்கூடாது தாலி. அங்கு அறுக்கிற உனக்கு வந்து கஷ்டம் நீ.
என்னங்க இத பாருங்க, தாலி கட்ட தாலி கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ஓ
எந்த ஒரு பெண்ணுமே சம்மந்தம் கொடுக்க மாட்டாங்க. ஆகினால தாலி கேட்கும் போது அக்கா கொடுக்கலன்னு சொல்லிட்டா கோபத்துல அடிச்சது கடிச்சிட போறேன், உதக்கிறதுக்கு போறேன்.
ஓ
அப்படியே அடிக்கிறதுனாலும் உதைக்கிறதுனாலும் ஒரு 1000 500 அடிக்கு மேல அடிக்காது, ஒரு 300 400 உதைக்கு மேல உதைக்காது.
எவ்வளவுதானே புறப்படுகிறேன்.
ஆமாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. அப்படி யாரு இப்ப அடி பாவினாங்களே, யாரு இது? யாரோ இப்ப சொன்னாங்க? ஆம்பளையா பொம்பளையா சக்கால் தெரியும் யார் எவா? இன்னும் உங்க வீட்டு கதைக்கா வர நானு ஏன் என் கதையை பேசுறீங்க? எவன் அப்படின்னு நான் வச்சுக்கிறேன், உங்களுக்கு நான் வந்துச்சு. கரெக்ட் தானே? சரி, அதெல்லாம் விடுங்க. காலையில் எனக்கு கல்யாணம், எல்லாம் என் கல்யாணத்துக்கு வந்துருங்கம்மா தாய்மார்களே. எங்கள் வீட்டுக்காரர் தாலி எடுத்துன்னு வர போயிருக்கிறாரு. அப்படியே அடுத்து வந்து கோயில் எனக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க. சாப்பாடு அங்கே ரெடி ஆகினா இருக்குது. சரிதானே? இதோ பின்னாடி இருக்குது, அந்த கோயிலில் தான் கல்யாணம்.
எல்லாம் சோறு போடுறதுக்காக.
அது ரெடி ஆகுதுடா. இந்த பாரு, சாப்பாடு தானே கேட்குறேன். உன் ஞாபகமாக குத்து வலிக்கு எடுத்துன்னு ஏற்றி ஏற்றி வச்சுக்கிறேன்.
நீ எங்கே?